அதாவது களுவாஞ்சிக்குடி கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்களத்தினுடைய கால்நடை வைத்திய அதிகாரி அஹ், சஜினியை நான் இரண்டாவது தடவையாக இந்த நேர்காணலுக்காக இணைத்துக் கொள்கிறேன். அந்த வகையிலே அம், சஜினி அவர்களிடம் ஒரு மிகவும் பிரயோசனமான இந்த நேர்காணலை மேற்கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். அஹ், அதாவது ம், வைத்தியர் சஜினி அவர்களே, பொதுவாக கோழிகளுக்கு நீங்கள் தடுப்பு மருந்துகள் இலவசமாக வழங்குகிறீர்கள். ஒவ்வொரு சனிக்கிழமையும் என்னென்ன தடுப்பு மருந்துகள் வழங்குகிறீர்கள்? அந்தந்த தடுப்பு மருந்துகளை எப்போது பெற்று அவர்கள் வந்து அஹ், ம- வ- கோழிகளுக்கு அஹ், கொடுக்க வேண்டும்? அதே போன்று எத்தனை தரம் கொடுக்க வேண்டும்?
நம்ம இப்போ கோழிகளுக்கு தடுப்பு மருந்துன்னு பார்த்தா நிறைய வகைகள் இருக்குது. அது இப்போ கொமர்ஷியல் லெவலில் இந்த ஃபார்ம் லெவலில் வளர்க்குற ஆட்கள் அது அது வேறையாக அவங்க மெயின்டைன் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம டிபார்ட்மெண்ட்டாக டிபார்ட்மெண்ட்டில் department of animal production and ஹெல்த்தால் கொடுக்குறது மூன்று வகையான தடுப்பு மருந்துகள் கொடுப்படுது. ஒன்று வந்து தண்ணியில் கலந்து வைக்கிறது தடுப்பு மருந்துகள் மூன்று வகை இருக்குது. ஒன்று வந்து ரனிகட் ஃபர்ஸ்ட், அடுத்தது ரனிகட் செகண்ட், அடுத்தது கம்போரோ. இந்த மூன்றும் வந்து தண்ணியில் கலந்து கொடுக்குற தடுப்பு மருந்து. அப்போ ரனிக்கட்டுங்கிறது வந்து இது எல்லாம் வைரஸ் நோய்கள். ரனிக்கட்டுங்கிறது வந்து இப்போ அந்த பச்சையாக வயிற்றால போகிற வை பச்சையும் வெள்ளையும் கலந்த மாதிரி வயிற்றால போகிற நோய், மற்ற தலைக்கிருகிற அந்த குணங்கள் காட்டுற அந்த நோய் வந்தால், ரனிக்கட் நோய் வந்தால், அப்போ அது அந்த நோய் வந்தால் அது பரவுற வீதமும் கூட, கோழி சாகிற வீதமும் கூட. அப்போ அதனால அந்த நோய்கள் வாரதை தடுக்கிறதுக்கு தான் அந்த ரனிக்கட் ஃபர்ஸ்ட் கொடுக்குறது. அடுத்தது கம்போரோங்கிறது கூடுதலாக சின்ன குஞ்சுகளுக்கு வாரது, ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு உள்பட்ட குஞ்சுகளுக்கு தான் வார. அப்போ அது வந்து அதுவும் வைரஸ் நோய், அதுவும் பரவுகிற விதமும் கூட சாகிற விதமும் கூட. அதனால தான் இந்த மருந்து இந்த மருந்து இந்த நோய்களுக்கு எதிர்ப்பாக தடுப்பு மருந்து கொடுற கொடுக்குறது. என்னென்னா அது வந்தால் கோழி அப்படியே எல்லா முழுதும் அப்படியே அழிஞ்சிடும், காப்பாற்றுறது கஷ்டம். அப்போ ரனிக்கட் ஃபர்ஸ்ட்டுங்கிறது முதல்ல நம்ம ஏழு நாள் கோழி குஞ்சு ஒரு நாள் குஞ்சு எடுத்தால் வளர்க்க எடுத்தால் அதில் ஏழு நாள்லேருந்து தடுப்பு மருந்து கொடு கொடுக்கணும். ஏழு நாள், பதினாலு நாள், இருபத்தி ஒரு நாள், இருபத்தி எட்டு நாள், அந்த ஒரு மாதத்துக்குள்ளே அந்த நாட்களுக்குள்ள நாட்களில் இந்த தடுப்பு மருந்து மூன்றும் மாறி மாறி கொடுக்குறது. முதல்ல ஏழாவது நாள் நம்ம கொடுக்கறது ரனிக்கட் ஃபர்ஸ்ட் கொடுக்க வேண்டியது ரனிக்கட் ஃபர்ஸ்ட். அடுத்தது கம்போரோ பதினாலு நாளையில் கம்போரோ கொடுக்குறது. பிறகு இருபத்தி ஒரு நாளையில் ரனிக்கட் செகண்ட், திரும்ப இருபத்தி எட்டு நாளையில் ரனிக்கட் சாரி கம்போரோ செகண்ட். அது கம்போரோ செகண்ட்னு வேறையா இல்லை, அந்த கம்போரோ மருந்தே முதல்ல கம்போரோ மருந்து ரெண்டாவது தடவை கொடுக்குறது. கம்போரோங்கிற மருந்து அந்த ரெண்டு தடவையும் கொடுத்தா காணும்.
அப்புறம் ரெனிகட் ஃபர்ஸ்ட்டுங்கிறது நம்ம அந்த ஏழு நாளையில் கொடுக்குறது மட்டும்தான். அப்புறம் பூஸ்டப் பண்ணுறது ரெனிகட் செகண்ட் மருந்து மட்டும்தான் நம்ம பூஸ்டப் பண்ணிக்கிட்டு போகிறது. அப்போ அந்த ரெனிகட் இப்போ நம்ம ரெனிகட் ஃபர்ஸ்ட் ஏழு நாளையில் கொடுத்தாச்சு, ரெனிகட் செகண்ட் இருபத்தி ஒரு நாளை கொடுத்தா திரும்ப இந்த ரெனிகட் செகண்டுங்கிறது அறுபது நாளையில் திரும்ப கொடுக்கணும். அறுபது நாளுண்டா ரெண்டு மாதம். அதுக்கு பிறகு ரெனிகட் செகண்ட் அநேகமாக ஒரு இது ஒரு மூணு மாதத்துக்கு ஒருக்கா நம்ம வழக்கில் கோழிகளுக்காகட்டும் புறா அதுகளுக்கு தொடர்ந்து மூணு மாதத்துக்கு ஒருக்கா கொடுக்குறது நல்லது. ஏனெண்டா அந்த நோய் திரும்ப திரும்ப வரலாம். திரும்ப திரும்ப வரலான்னா நம்ம அந்த தடுமருந்து இப்போ ஒரு தடவை ரெண்டு தடவை கொடுத்துருந்தாலும் இடையில விட்டால் ஒரு சில நேரம் வரும். அதனால மூணு மாதத்துக்கு ஒருக்கா ரனிகட் செகண்ட் கொடுக்குறது நல்லது. அது தவிர அம்மை நோய், கோழி அம்மை, ஃபவுல் பாக்ஸ், கோழி அம்மை நோய்க்கு ஒரு தடுப்பு மருந்து இலவசமாக வழங்கப்படும். அது எப்படி என்றால் அது ரெக்கையில் விங் வெப்புன்னு சொல்கிற அந்த ஒரு இரத்த நரம்புல அடிபடுற ஒரு ஊசியால் ஊசி ஏற்றுற மருந்து ஊசியால் ஏற்றப்படும். அப்போ அது வந்து முதல் டோஸ் நம்ம முப்பத்தி அஞ்சு நாளைக்கு பிறகு கொடுக்கலாம். செகண்ட் டோஸ் அதிலிருந்து நம்ம அடித்ததுலேருந்து மூணு மாதத்துல கொடுக்கலாம். அப்போ அதுதான் அம்மை நோய்க்கு தடுப்பு மருந்து கொடுக்குறது. அது அந்த ரெண்டு தடவை அடித்தா காணும். இப்போ நம்ம இந்த நான் சொன்ன மூன்று வகையான தடுப்பு மருந்துகளும் நாலு வகையான தடுப்பு மருந்துகளும் இங்கே நம்மளோட வெட்டினரி ஆஃபீஸில் எல்லா வெட்டினரி ஆஃபீஸ்லேயும், களுவாஞ்சிக்குடி மட்டும் இல்லை, எல்லா வெட்டினரி ஆஃபீஸ்லேயும் இலவசமாக வழங்கப்படும். நம்மளோட களுவாஞ்சிக்குடி வெட்டினரி ஆஃபீஸில் சனிக்கிழமை காலையில் ஏழரை ஒன்பது மணிக்குள்ளே கொடுக்கணும், கொடுப்படுது. நீங்கள் அந்த டைமுக்குள்ளே ஒரு சுத்தமான கலர் போத்தல், அந்த ப்ரௌன் கலர், கருப்பு கலர் அப்படி ஒரு போத்தல் எடுத்துகிட்டு வந்து கொண்டு போகிறது நல்ல. என்னென்னா அது இந்த சூரிய ஒளிக்கு படக்கூடாது. பட்டால் அந்த மருந்து அந்த மருந்தில் இருக்கிற சத் அந்த மருந்து குணம் அழிய பார்க்கும். அதனால் அந்த அதான் அந்த அந்த டைம் பீரியட்குள்ளே வ வர சொல்கிறேன். இந்த கடும் வெயில் வந்த பிறகு அது கொடுக்குற பிரயோஜனம் இல்லை. அதே மாதிரி நமக்கு இந்த மருந்துகள் வாரது மல்டி டோஸாக அப்படின்னா இப்போ உதாரணத்துக்கு ரனிக்கட் ஃபர்ஸ்ட் செகண்டெல்லாம் இருநூறு கோழிகளுக்கு கூடிய மாதிரி தான் அந்த டோஸ்கள் வருது. கம்போரா இருநூறு வருது அல்லது ஐநூறு வருது. ஃபவுல் பாக்ஸும் இருநூறு டோஸுக்கு கூடியதான் நம்ம வருது. நம்ம அன்றைக்கு ஒரு இருநூறு டோஸுக்குரிய ஒரு இது கரைச்சா அன்றைக்கே அதை கொடுத்து முடிக்கணும். நம்ம அது ஃப்ரிட்ஜில் வச்சோ திரும்ப ஃப்ரிட்ஜில் வச்சு அப்படி திரும்ப பாவிக்க இயலாது. நம்ம அன்றைக்கு கரைச்சா அன்றைக்கே கொடுக்கணும். அப்போ நீங்கள் அது இப்போ நம்ம இங்கே க இங்கேருந்து கொண்டு போன பிறகு உடனே கொடுக்குற மாதிரி ஏற்பாடு செஞ்சுட்டு தான் இங்கே ஆஃபீஸுக்கு நீங்கள் மருந்து எடுக்க வரணும். அப்படி எப்படி என்றால் இப்போ நீங்கள் கோழிகளுக்கு இப்போ தீன் எல்லாம் வச்சுட்டு தண்ணியை எடுத்து விட்டுட்டு வந்தால் அப்போ கோழியை சாப்பிட்டுட்டு தீனெல்லாம் சாப்பிட்டு கொஞ்சம் பசியாக இருக்குங்க. அப்போ நீங்கள் இப்போ மருந்து கொண்டு போன மருந்து கலந்து வச்ச தண்ணியை வைக்க அதை உடனே குடிச்சு முடிக்கணும். அப்போ அந்த சரியான அளவு மருந்துகள் போய் சேரும், மருந்துகளோட மருந்து குணம் அழியவும் மாட்டாது.
இப்போ நீங்கள் வந்து சொன்னீங்க வந்து உங்களோட சுகாதாரத்துறை களுவாஞ்சிக்குடியில், அதாவது நீங்கள் தடுப்பு மருந்து கொடுக்குறீங்க. இந்த தடுப்பு மருந்து ஒவ்வொரு சனிக்கிழமையும் கொடுக்குறீங்க, சனிக்கிழமை காலையில் கொடுக்குறீங்க. அந்த மருந்து எடுக்கிறதுக்கு காலை நீங்கள் காலையில் வர வேணும். அந்த டைமில் வந்து ஒரு கலர் பாட்டில், அதாவது அந்த உயிர் உயிரோடு இருக்கிற அந்த கிருமி வந்து அழியாமல் பாதுகாக்கிறதுக்கு, சூரிய ஒளியில் படாமல் இருக்கிறதுக்கு ஒரு கலர் பாட்டில் கொண்டு கொண்டு வரணும். அந்த பாட்டில் இருந்தால் சூரிய ஒளி படாதுன்னு சொல்லி சொன்னீங்க. அதே நேரத்தில் சொன்னீங்க வந்து ரணிக்கட், கம்போரா, பவுல் பாக்ஸ் ஆகிய மூன்று வகையான தடுப்பு மருந்துகள் கொடுக்குறீங்கன்னு சொன்னீங்க. அதே மாதிரி முதலாவது ஏழு நாளையில் வந்து ரணிக்கட் ஃபர்ஸ்ட்டும், பதினாலாவது நாளையில் கம்போராவும், திரும்ப இருபத்தோராவது நாளையால் ரணிக்கட் செகண்டும், அடுத்த இருபத்தெட்டு நாளையால் கம்போராவும் கொடுக்குறேன்னு சொன்னீங்க. அதே மாதிரி பவுல் பாக்ஸ் கோழி அம்மைக்குரிய தடுப்பு மருந்தும் கொடுக்குறேன்னு சொன்னீங்க. அதே மாதிரி ரணிக்கட்டுன்னு சொன்னால் அறிகுறியாக நீங்கள் இப்போ சொன்னீங்க வந்து அது வந்து தூங்கும், அடுத்தது வந்து பச்சை நிறத்தில் அதனுடைய மலங்களிக்கும் போன்ற சொன்னீங்க. அதே மாதிரி கம்போரா என்பது வந்து அது மலங்கள் வந்து மிகவும் தனித்தன்மையாக காணப்படும்.
தூங்குற குணம், பிற ரெக்கைகள் இப்படி விரித்து போட்டுட்டு இந்த இப்படி அந்த ஒடுங்குன மாதிரி இருக்கும். மற்ற சார வீதம் கூட பரவுற வீதமும் கூட
இந்த தனிப்ப இந்த ரணிக்கட் கம்போரா வந்திங்கன்னு சொன்னால் அதை தப்பு வைக்கிற மிகவும் கஷ்டம், இறப்பு வீதம் கூடன்னு சொன்னீங்க. ஆகவே இந்த கோழி அம்மையும் கூட இரண்டு தரம் கொடுக்கணும்னு சொன்னீங்க. அதே மாதிரி இந்த ரணிக்கட்டுன்றதை மூணு மூணு மாதத்துக்கு ஒரு தரம் திரும்ப கொடுத்தா மிச்சம் நல்லவன்னு சொன்னீங்க.
கொடுக்குறேன்.
இப்படி அவர் பார்க்கக்குள்ள நீங்கள் இன்னொரு வேர்ட் யூஸ் பண்ணீங்க, பூஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லி, அது என்னது?
பூஸ்ட் பண்ணுறேன்டா அந்த அந்த மருந்தை திரும்ப அந்த திரும்ப திரும்ப வேலை செய்கிறதுக்கு உடம்புக்குள்ளே அதுக்குரிய அந்த எதிர்ப்பு சக்தி வாரத்துக்கு நம்ம வெளியால் ஒரு பூஸ்டர் கொடுக்குறோம். பூஸ்டர்ண்டா ஒரு என்னென்னு சொல்கிற ஒரு ஊக்க வைக்கிற மாதிரி உண்டு.
அது அது என்ன சாம?
பூஸ்டருங்கிற வார்த்தையில் அது அதே தான் இந்த மருந்தை நம்ம அந்த பூஸ்டர் டோஸ்ன்னு தான் அதுக்கு சொல்கிறோம். அப்படி என்ன நம்ம இப்போ ஏற்கனவே ஒருக்கா கொடுத்த பிறகு உடம்புல எதிர்ப்பு சக்தி வளர்ந்து இருக்கும், அது நம்ம பூஸ்ட் பண்ணுறோம்.
ஆ அதாவது பூஸ்ட் பண்ணக்குள்ளே அந்த எதிர்ப்பு சக்தி மேலும் தூண்டப்படும்.
ஆ தூண்டப்படும்.
தூ தூண்டப்படுறதுக்காக வேண்டி நீங்கள் அந்த பூஸ்ட் பண்ணணும் மேடம்.
ஆ
முதலாவது நாங்கள் ஒரு இப்போ வைக்க வேண்டாம், பதினாலாவது நாளையில் கம்போரா கொடுத்துருந்தா திரும்ப இரு இருபத்தி எட்டாம் நாள் போடக்குள்ளே அந்த பூஸ்ட் பண்ணுற வந்து அதில் வந்து இதை வந்து அங்கே வந்து கம்போரா தடுப்பு மருந்து அங்கே கோழியில் உருவாக்கி இருக்கும் கம்போராக்குரிய நோய் எதிர்ப்பு சக்தி.
ஆ அதில் பூஸ்டர் டோஸ் தான் இருபத்தி எட்டு நாளையில் ஆ
ஆகவே அதுதான் சொன்னீங்க நீங்கள் பூஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லி சொன்னீங்க.
ஆ
இவ்வாறு பார்க்கக்குள்ளே இன்றைக்கு வந்து இங்கே வந்து இதெல்லாம் இலவசமாக தானே கொடுக்குறீங்க?
இலவசமாக கொடுக்குறேன்.
இலவசமாக கொடுக்குறீங்க.
ஆ
ஆகவே இது வந்து தொடர்பாக இதை பண்ணையாளர்களுக்கு இப்போ நீங்கள் இப்போ இதனூடாக பண்ணையாளருக்கு நிறைய தெரிய வரும். இது பண்ணையாளர்களுக்கு இவ்வாறு தான் கொடுக்கணும் என்று சொல்கிறதுக்கு அப்போ சில பண்ணையாளர்களுக்கு தெரியாது, அவருக்கு இந்த மருந்து கொடுக்குறது தெரியாது. ஆகவே இது சம்மந்தமாக ஏதாவது விழிப்புணர்வு கருத்தரங்குகள் அல்லது அவங்களுக்கு எப்படி தெரியப்படுத்துறீங்க?
வழமையாக இப்போ நம்ம இப்போ ஃபார்ம் அவேர்னஸ் ப்ரோக்ராம்களும் செய்கிறோம். அடுத்தது இப்போ நம்ம இப்போ ஃபீல்டு விசிட்டலுக்கு போ ஃபீல்டுக்கு போகும்போது அப்படி இருந்தால் இப்போ இப்படி இப்போ நோய்களுக்கு ஒவ்வொரு நோய்களுக்கு இருக்கிற தடுமருந்துகள் பற்றி சொல்லுவோம். அப்போ வாங்க வந்து எடுங்கன்னு சொல்கிறேன். அது தவிர இப்போ நம்ம இங்கே எடுக்கிற கோழி குஞ்சுகளுக்குண்டா நம்ம இங்கே கொடுக்கும்போதே சொல்கிறோம், இந்த இந்த நாளையில் வந்து தடுமருந்துகள் எடுங்கண்டு. அடுத்தது இப்போ இப்போ நோய்கள் வந்து ஒரு சில நேரம் வருவாங்க தானே, அப்போ சொல்கிறது இப்போ நீங்கள் அடுத்தடுத்த இப்படி வ பிரச்சனைகள் வராமல் இருக்க நீங்கள் அடுத்தடுத்து வளர்க்கும்போது இப்படி பு ம தடுமருந்துகள் கொடுக்கணுங்கிறது.
ஆகவே இப்போ பார்த்தோம்னு சொன்னால் கால்நடை வைத்திய அதிகாரிகளாக பலரும் இந்த களுவாஞ்சிக்குடியிலிருந்து பலரும் சேவை செய்திருக்கிறாங்க. எல்லாரும் நீங்கள் வந்து மக்களால் இப்போ அதாவது பணியாளர்களால் மிகவும் கவரப்பட்டவர். என்ன காரணம்னு சொன்னால், நீங்கள் எந்த நேரமும் ஒரு நோய், ஒரு பிராணி, ஒரு பறவை அல்லது ஒரு டாக் வந்து இப்போ நோயால் பா வரக்குள்ள வெட்டினரி சர்ஜன் இல்லை என்று சொன்னால் அவங்களுக்கு கடும் கோபம் வரும். ஆனால் நீங்கள் அப்படி இல்லை, எந்த நேரம் வந்தாலும் சிகிச்சை அளிக்கக்கூடிய ஒரு மிகவும் திறமான திறமையான ஒருவர், திறமையாக இயங்குகின்றீர்கள் என்கின்ற விடயம் வந்து பரவலாக பேசப்படுது. அது நீங்கள் மாத்திரமில்லை, உங்களோட அதை சொல்லி சொன்னாலும் கூட மற்றவர்கள் குறை நினைக்கிறதுக்கும் இல்லை. பார்த்தோம்னு சொன்னால் லுஜித்ரா அவங்க வேலை செய்தவங்க
எங்கே
உங்களோட கொக்கடி ஜோலி இல்லையா, கொக்கடி ஜோலி வச்சு இப்போ அவன் அந்த காலத்தில் அங்கே இருந்த காலத்தில் அவன் பல பலமாக பேசப்பட்ட ஒருவர்.
ஆ
ஏன்னா பணியாளர்கள் கடும் விருப்பம். ஏன்னா பணியாளர்கள் எதிர்நோக்குற என்னன்னு சொன்னால் போகுள்ள வெட்டினரி சர்ஜன் இருக்கணும், அதாவது அவங்க ஃபீல்டுக்கு வர வேணும் என்று சொல்லி அந்த வகையில் நீங்கள் இருவரும் வந்து அதிகமாக மக்களால் பேசப்படுறது. நீங்கள் இருவர் மாத்திரமல்ல, இன்னும் பலர் இருக்கிறாங்க. என்றாலும் நீங்கள் அதிகமாக நீங்கள் ஒரு பெண்ணாளாக இருவர் இருந்தாலும் கூட இயலாத நேரத்தில் கூட நீங்களும் அவரும் பண்ணைக்கு சென்று சிகிச்சை அளித்திருக்கிறீர்கள் என்பதால் தான் பண்ணையாளர்களாக நீங்கள் கவரப்பட்டிருக்கிறீங்க. அவங்க உங்களை தொடர்ந்து வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறாங்க. அந்த வகையில் இருக்கக்கூட நான் இது இறுதியான ஒரு கேள்வி கேட்கக்கூடாது என்று நீங்கள் நினைக்கலாம் அல்லது உங்களோட ஆஃபீஸர்ஸ் நினைக்கலாம். அதாவது உங்களுடைய சேவை பணியாளருக்கு திறமையான அளவு கிடைக்கின்றது என்கின்ற போது உங்கள் கீழ் கடமை புரிகின்றவர்கள் அதற்கு என்னென்று சொல்வது என்று சொன்னால் ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபாஸ்ட், முதலும் விரைவுமான சேவையை வழங்குவதற்கு தக ரெடியாக இருக்கிறாங்களா, செய்கிறார்களா?
அநேகமாக எனக்கு தெரிஞ்சு செய்கிறாங்க. ஒரு சில நேரங்களில் இதாகிறது இருக்கலாம். ஆனால் அநேகமாக ஏழுமான வரைக்கும் நடந்து நடக்குது.
ஏழுமான வரையிலையும் செய்கிறாங்க.
ஆ ஆ.
அவங்க நிச்சயமாக செய்கிறாங்க, எல்லாருமே செய்கிறாங்க. ஒரு ஓரிரு தவறுகள் இருந்தாலும் பணியாளர்களால் சுட்டு காட்டப்பட்டாலும் ஏதோ ஒரு வகைக்கு செய்கிறாங்கன்றதை நானும் ஒத்துக்கொள்கிறேன். அதாவது பணியாளர்கள் தங்களுடைய குறைகளை தெரிவிக்கின்ற போது பணியாளர்கள் மீது கோபம் காட்டாமல் அல்லது அவர்களுடைய வைராக்கியம் வைத்து பழகாமல் அவர்களுக்கு அடுத்த தடவை இரண்டாவது தடவை அந்த ஒரு பிழை வராமல் பாதுகாத்தால் அது பணியாளர்களால் பேசப்படுவதாக மாறுவீர்கள். அது மாத்திரமில்லை, இந்த களுவாஞ்சிக்குடி சுகாதார கால்நடை வைத்திய அதிகாரி பணிமனையானது இருபத்தி நாலு மணி நேரமும் இயங்குகின்ற ஒரு கார பணிமனையாக இருக்கின்ற காரணம், அதாவது அதுக்கு காரணம் நீங்கள், அதாவது சஜினி அவர்கள். ஆகவே அந்த வகையில் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தவராக தொடர்ச்சியாக உங்களுடைய சேவை இந்த பிரதேசத்தில் அமைய வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.